ரேஷனில் அரிசி வாங்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா? வாங்க, மெத்து மெத்துன்னு வெள்ளை வெளேர் இட்லியை எப்படி செய்யலாம்ன்றதை நாம் பார்க்கலாம். உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி நம்ம வந்து ரேஷன் பச்சரிசி புழுங்கல் அரிசி ரெண்டுமே சேர்த்து மிக்சியில் எப்படி நல்லா மாவு அரைச்சி இட்லி புசு புசுன்னு சுடலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு எப்படி எடுக்கலாம் அளவுங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். வெள்ளை வெள்ளையர்னு புசு புசுன்னு இட்லியை செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ரேஷன் வந்து பச்சரிசி, இந்த ரேஷன் பச்சரிசி வந்து ஒரு டம்ளர் எடுக்கிறேன் தலை தட்டினாப்பில். ரேஷன் புழுங்கல் அரிசி அதே டம்ளரில் 3 டம்ளர் போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் தலை தட்டி பச்சரிசி, இதில் அதே மாதிரி 3 டம்ளர் தலை தட்டி ரேஷன் புழுங்கல் அரிசி, ரெண்டுமே ரேஷன் தான். இப்போ நல்லா குடிக்கலாம். அரிசி அந்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி தலை தட்டி உளுந்து, வெந்தயம் வந்து 1 டீஸ்பூன், அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், தனித்தனியாக அரைக்காமல் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்தாச்சு. நல்லா தண்ணி ஊற்றி 5-6 முறை நல்லா வெள்ளையாறு வரைக்கும் நல்லா கழுவி எடுத்துடலாம். நல்லா 5-6 முறை கழுவி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி வந்து இங்கே பக்கத்தில் நல்லா கொதிக்க விட்டு தான் நான் அரிசி ஊற வச்சு கழுவுனேன். இப்போ இந்த தண்ணி எடுத்து நம்ம இந்த அரிசியில் சேர்த்துடலாம். இதே கொதிக்கிற தண்ணி எடுத்துட்டு நம்ம ஊற்ற போகிறோம். நல்லா கொதிக்கணும் தண்ணி. நல்லா முதல்ல கழுவி விட்டுடுங்க. நல்லா வெள்ளையாறு வரைக்கும் கழுவி எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியை மூழ்கிற அளவுக்கு ஊற்றி விட்டுடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊறணும். அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த சுடு தண்ணி அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். 6 மணி நேரம் ஆகட்டும். அப்படியே மூடி வச்சிருக்கலாம். அப்புறம் எடுத்து நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. அரிசி உளுந்தோம், அதாவது வந்து 5 மணி நேரம் ஆயிடுச்சு. 6 மணி நேரம் கூட நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம இது இட்லி அரிசியோ இல்லை புழுங்கல் அரிசியோ எது போட்டாலுமே நம்மளுக்கு வந்து மிக்சியில் அந்த அளவுக்கு நல்லா அரைப்படாது நைஸாக. இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி ஊற வச்சுட்டு அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா மசியும். நான் காமிக்கிறேன் பாருங்கள். முக்கா முக்காவாக போட்டுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து எப்பவும் போல் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ மாவு பாருங்கள், எவ்வளோ குயிக்காக 5 நிமிஷம் கூட ஆகல ஒரு பேட்ச் போட்டது. நல்லாவே நைஸாக அரைஞ்சிச்சு பாருங்கள். தெரியுதா பாருங்கள், நல்லாவே நைஸாக இருக்குது. இந்த அளவுக்கு போதும். நம்ம எடுத்துடலாம். நம்ம வந்து பச்சை தண்ணியில் ஊற வச்சா இந்த அளவுக்கு நைஸாக நம்மளுக்கு இவ்வளோ சீக்கிரம் அரைப்பட்டு வராது. இப்போ அரிசி அளந்த அதே டம்ளரில் 3/4 கப்பு சாதம், வெந்த சாதம் எடுத்துக்க போகிறோம். அதில் வந்து 3 பேட்சாக பிரிச்சுக்கலாம். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு பேட்சுக்கு ஒரு கரண்டி போட்டிருக்கேன். இப்போ இதை அரைச்சிடலாம்.
இப்போ நல்லா அரைப்பட்டுடுச்சு. இப்போ மாவை வந்து பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இது ஒரு பேட்ச், ஒரு மிக்சி ஜார் ஃபுல்லு போட்டு அரைச்சிருக்கேன். அடுத்து இன்னும் 2 பேட்ச் வரும். அதே மாதிரி போட்டு நம்ம சாதத்தை வந்து 3 பங்காக பிரித்து ஒரு போட்டுக்குவோம். ஒரு பங்கு போட்டாச்சு, இன்னும் 2 பங்குக்கு 2 பேட்சுக்கு போட்டுடலாம். அடுத்த இது பேட்ச் அரைச்சிக்கலாம். அடுத்த பேட்சுக்கும் ஒரு கரண்டி சாதம், அதில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மூணாவது பேட்ச் போடுறேன். அதே மாதிரி ஒரு கரண்டி சாதம். இப்போ வந்து மூணாவது பேட்சும் அரைச்சாச்சு. இப்போ அதையும் சேர்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குது மாவு. இப்போ உப்பு சேர்த்துடலாம். ஒரு 3 நேரம் எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால 3 ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம கையை வச்சு கரைச்சாலும் சரி, இல்லைன்னா கரண்டி வச்சு நம்ம கலக்கிக்கலாம். நல்லா திக்காகவே அரைச்சிருக்கு பாருங்கள் மாவு. நல்லா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. கொஞ்சம் தண்ணி கழுவி ஊற்றினேன் லாஸ்ட்டில், ஒரு 2 டீஸ்பூன் இருக்கிற மாதிரி, அவ்வளோதான். இவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு கரைச்சி வச்சுட்டோம். மூடி வச்சிடலாம். காலையில் பார்க்கலாம். இப்போ வந்து மணி 5 மணி சாயங்காலம். ஒரு 12 மணிக்கு ஊற வச்சேன், 5 மணிக்கு நான் அரைச்சி போட்டேன். காலையில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதுலேயே இன்னொரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். மிக்சியில் தான் அரைச்சோம் இப்போ நம்ம பார்த்துருப்பீங்க. அது உள்ளெல்லாம் ஒட்டியிருக்கோம் வழ வழன்னு உளுந்து விழுந்தெல்லாம். அதை நம்ம வந்து சோப்பு வாட்டர் போட்டு தேய்ச்சாலும் ஸ்க்ரப்பரில் போகாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி திரும்பி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா கம்ப்ளீட்டாக உள்ள சந்து பொந்தில் கழுக்கு வந்துடும். நீங்கள் அதுக்கப்புறமா தேய்ச்சி கழுவி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் மிக்சி எவ்வளோ க்ளீனாக இருக்கும் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டிஷ்வாஷ் போட்டு லைட்டாக சும்மா தேய்ச்சி அந்த தண்ணியை மட்டும் அப்படியே வந்து கொஞ்சோண்டு ஊற்றி மிக்சி ஜாரில் மிக்சியில் போட்டு சுற்றினேன். இவ்வளோ க்ளீனாக வெள்ளையாயிடுச்சு பாருங்கள் சேர்ந்து. இப்போ பாருங்கள் மாவு வந்து நேற்று அரைச்சி வச்சோம். நம்ம நேற்று அரைச்சி வச்சோம். பாருங்கள் எப்படி நல்லா பொங்கி இருக்கு, தெரியுதா? நல்லா மேலே உப்பி வந்திருக்கு பாருங்கள். எப்படி எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இட்லி ஊற்றிடலாம்.
ஊற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பாருங்கள், நல்லா பொங்கி எவ்வளோ வந்திருக்கு. நம்ம மிக்சியில் தான் அரைச்சிருக்கோம், ரேஷன் அரிசியில் தான். இட்லி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இட்லி வந்துருச்சு, எடுத்துடலாம். இட்லி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா ரொம்ப ரேஷன் அரிசியில் தான் செஞ்ச இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. சூடாக இருக்குது, தெரியுதா? பஞ்சு போல் இட்லி. பார்த்தீங்களா தெரியும் எவ்வளோ சாஃப்டாக ரேஷன் அரிசியில் நம்ம மிக்சியிலே அரைச்சி இந்த இட்லியை பண்ணியிருக்கோம். ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.